ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்க அடிக்கடி பிஸ்கட் கேட்டு அடம் பிடிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கட் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக. ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு கோதுமையை நல்லா தண்ணியில் ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. இதோட கூடவே கொஞ்சம் காராமணியும் நான் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வந்து கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். கோதுமை ப்ளஸ் காராமணி, அவரைக்காய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து குட்டி குட்டியாக இந்த வெள்ளை கலரில் இருக்கும் மெலிஸ் மெலிசாக அவரைக்காய் போல் அதை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் அவரைக்காயும் எடுக்கலாம், இல்லை காராமணியும் எடுக்கலாம். ஏதாவது வந்து ஒரு க ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை எடுத்து ஊற வச்சுருக்கோம் அப்படின்னா அதை இதையும் சேர்த்து ஊற வச்சு பன்னெண்டு மணி நேரம் கழித்து தண்ணியிலேருந்து வெளியே எடுத்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் போட்டு ஈரப்படுத்தி இந்த மாதிரி வச்சு மூடி வச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சம் ஜஸ்ட்டு லைட்டாக வந்து நடுவில் நடுவில் தண்ணி தெளித்து விடுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம இதை அப்படியே வச்சிடணும். இன்றைக்கி மத்தியானம் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் மத்தியானம் நீங்கள் இதை வெளியே எடுக்கணும். நடுவில் நடுவில் ஒரு ஒரு தடவை கொஞ்சம் ஜஸ்ட் லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து தெளித்து விடுங்க. இது நல்லா வந்து மொ முளையெல்லாம் மொதச்சு வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இதை எடுத்து ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு நாள் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா இந்த முளையெல்லாம் வெளியில் வந்துடும். ஃபுல்லாக அந்த துணியிலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இதை கொட்டி எடுத்துகிட்டு அந்த துணியில் வந்து ஃபுல்லாக அந்த முளையெல்லாம் வந்திருக்கிறதுனால நம்ம கையில் வந்து அதை வெளியே எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா அது வந்து அப்படியே வந்து ஒட்டி இருக்கும் துணியோடவே. அதனால நம்ம கையில் வச்சு அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்து கையில் வந்து ஜஸ்ட் லைட்டாக நம்ம பிரித்து விட்டுடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி லைட்டாக வந்து பிரித்து பிரித்து வச்சோம்னா இந்த பாருங்கள், இந்த அவரைக்காய் போலவும் அதோட கூடவே கோதுமையிலையும் ஃபுல்லாக வந்து நல்லா முளையெல்லாம் விதைச்சி வந்திருக்கு. இது வந்து நம்ம ஜூனியர் ஹார்லிக்ஸ்னு சொல்லி கடையில் வாங்கி கொடுக்குறோம் இல்லைங்களா குழந்தைங்களுக்கு, அதே மாதிரி தான் நம்ம வந்து வீட்லேயே இதை செய்கிறது தாங்க இது. இப்போ இந்த மாதிரி அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். எந்த அளவுக்கு இதை வறுக்கணும்னா நல்லா கிறிஸ்பி ஆகி கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம இதை வறுக்கணும். அப்படி இது இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நல்லா வெயிலில் ஒரு ரெண்டு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம டேரெக்டாக வந்து செய்யலாம். நான் நார்மலாக கோதுமையும் அவரைக்காயும் எப்படி ஃபஸ்ட்டில் இருந்ததோ அதே மெத்தடுக்கு அது வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வ உடனே ரெடி பண்ணணுன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து அப்புறமா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி இந்த மாதிரி சலிச்சிக்கலாம். சலித்த அப்புறமா இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் அமுல் பவுடரும், அதாவது பால் பவுடரும் ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக நமக்கு ஜூனியர் ஹார்லிக்ஸ் ரெடி ஆகிடுங்க. குழந்தைங்களுக்கு இது வந்து ஜூனியர் ஹார்லிக்ஸ் போல் நீங்கள் தினமும் பாலில் கலந்து கொடுக்கலாம். அப்படி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பிஸ்கட் செய்யணுன்னா டேரெக்டாக இதை வச்சு நம்ம பிஸ்கட்டும் இப்போ செஞ்சு பார்க்கலாம். ஒரு பெரிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை எடுத்திருந்தோம், அதில் இந்த அளவுக்கு வந்திருந்தது. இதில் ஒரு கால் கப் பா பால் பவுடரும் கால் கப் அளவுக்கு நம்ம வெல்லமும் சேர்த்துருக்கோம். அதாவது ப நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெல்லம்னா நுணுக்கிட்டு நல்லா துருவிட்டு அதை வந்து இடிச்சும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறத விட நாட்டு சர்க்கரை தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு ஜூனியர் ஹார்லிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் டப்பாரில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணிவிட்டு வச்சுட்டு நீங்கள் நார்மலாக ஹார்லிக்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே போல் யூஸ் பண்ணலாம். நாம் வந்து இன்றைக்கி இதை வச்சு பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு இதை நான் இந்த அளவுக்கு இந்த கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்ததாக நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போல்லாம் ஓட்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட குழந்தைங்களுக்கும் ஓட்ஸ் கொடுப்பாங்க. ஓட்ஸ் நம்ம அப்படியே கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பிஸ்கட் மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ண தான் நம்ம ஹார்லிக்ஸும் சேர்க்குறோம். ஓட்ஸை வந்து நல்லா பிரிச்சுட்டு இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வாங்கின உடனே கொஞ்சம் வந்து அப்படியே எடுத்து பவுடர் பண்ணி வச்சுப்பேன் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் செய்கிறதுக்கு. மீதியை வந்து அப்படியே வைப்பேன். இப்போ இதை ஒரு கப் அளவுக்கு நான் வந்து நல்லா பவுடர் பண்ணி கொண்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. ஓட்ஸ்க்காக நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம். மற்றபடி ஹார்லிக்ஸில் வந்து இனிப்பு வந்து ஏற்கனவே இருக்குது. நம்ம பிஸ்கட் செய்கிறதுனால கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி நல்ல ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கணும். இதில் பால் பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறமா ஹார்லிக்ஸு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இதை வந்து கொஞ்சமாக வந்து நம்ம இந்த அளவுக்கு ஜஸ்ட் இந்த அளவுக்கு தான் இதில் உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் பேக்கிங் சோடா வந்து ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை. இதில் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். தயிரோ இல்லை பாலோ சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். தயிர் சேர்க்கும்போது இந்த டேஸ்ட் வந்து நமக்கு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பால் சேர்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டுக்கு அக்யூர்டில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தயிர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் பவுடர் நான் சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக தண்ணி ஆகிடும் நம்ம பார்த்துக்கணும். நல்லா திக்கான நமக்கு அந்த டோ மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பால் பவுடர் சேர்த்துருந்தேன், மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு கெட்டியான ஒரு டோவாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே கையில் எடுத்து லைட்டாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இப்படி உருட்டி சின்ன சின்ன ரோலாக வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்படி நல்ல மெல்லிசான ஒரு ரோலாக பண்ணி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ரோல் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுட்டு, அதாவது உங்களுக்கு இன்றைக்கி வந்து பிஸ்கட் செய்யணுன்னும் போது நீங்கள் தேவையான அளவை செஞ்சுட்டு மீதியை வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து செய்யணுன்னா இந்த மிக்சிங்கை வந்து அப்படியே ஒரு பிளாஸ்டிக் கவரில் ரேப் பண்ணிவிட்டு, நான் இல்லைனா ஒரு அலுமினியம் ஃபோயில் ஏதாவது இந்த மாதிரி ரேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எப்போல்லாம் உங்களுக்கு பிஸ்கட் வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து அதை செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கவரை வந்து சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எண்ணெய் வந்து தடவி இருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி வச்சு இப்படி சுற்றிட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்த நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நீங்கள் செய்யணுன்னாலும் அப்போ வந்து செஞ்சுக்கலாம்.
இல்லை ஒரு வாரம் ரெண்டு வாரம் வச்சு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து இதை வச்சு ஸ்டோர் பண்ணி செய்யலாம். ஈஸியாக இது கெட்டு போகாது. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் பிஸ்கட் வந்து அப்படியே இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி மறுபடியும் வேணும் போது செஞ்சுக்கலாம். இப்போ இதை நான் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். வேணும்னும் போது நம்ம எடுத்து பிஸ்கட் செய்யலாம். இப்போ நான் ஒரு பீஸில் வந்து பிஸ்கட் செய்கிறேன். இந்த ரெண்டு வந்து எடுத்து வைக்கிறேன். கொஞ்சம் நேரம் கழித்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து இது மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம செஞ்சோம்னா அந்த டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம பிஸ்கட் செய்யணும். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி கையில் ஜஸ்ட்டு லைட்டாக இப்படி இப்படி ப்ரெஸ் கொடுத்து அதுக்கப்புறமா இதை நம்ம பிஸ்கட்டாக ரெடி பண்ணலாம். ஏற்கனவே அடுப்பு மேலே ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு மட்டும் வச்சு ஒரு தட்டில் இந்த பிஸ்கட்லாம் அப்படி அப்படியே வச்சு நம்ம இதை ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு டிசைனோ இல்லை ஷேப்போ கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி ஃபோக் வச்சு லைட்டாக நான் வந்து ப்ரெஸ் கொடுக்குறேன். இப்படி ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு சின்ன சின்ன மா இது மாதிரி இருந்தால் போதும். மற்றபடி உங்களுக்கு டிசைனிங்காக வேணும்னா டிசைனிங் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் பண்ணலாம். இல்லைனா டேரெக்டாக அப்படியே கூட நம்ம செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒரு தட்டில் வச்சு கடாய் ஏற்கனவே சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஸ்டாண்டு மட்டும் தான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இதை வச்சு நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக டேஸ்டியாக நமக்கு பிஸ்கட் ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக ஹார்லிக்ஸ் ப்ளஸ் ஓட்ஸில் இந்த பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.